வர்றவங்களுக்கு தீர்க்க தரிசனம். ஏன் பல தீர்க்கதரிசிகள் விழுந்து போகிறாங்க? ஏன் அவங்க தீர்க்க தரிசனம் பலிக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது? ஏன் பின்னாட்கள்ல அவங்க பிசாசுனால வஞ்சிக்கப்படுறாங்கன்னா, அவங்களோட மோட்டிவ் என்னன்னா, ஒவ்வொரு மீட்டிங்லையும் தீர்க்க தரிசனம் சொல்லிட்டே இருக்கணும். இது ஹீலிங்க்கும் பொருந்தும், இது டெலிவரன்ஸுக்கும் பொருந்தும். கர்த்தருடைய சித்தத்தின்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் மினிஸ்ட்ரி செய்யணும். கர்த்தர் செய்யனா செய்யணும், செய்யாதனா செய்யக்கூடாது. நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை வீழ்த்துறதே யாரா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, கூட இருக்கிற விசுவாசி கூட்டம் தான். விசுவாசி கூட்டம் தான் வீழ்த்தும். ஒரு சர்ச்சுக்கு தொடர்ந்து போயிட்டே இருந்தேன் வருஷம் வருஷம். அப்ப அந்த பாஸ்டர் சொன்னார், அண்ணே நீங்க வருஷம் வருஷம் வந்துருங்கண்ணே அப்படின்னாரு. அப்போ தொடர்ந்து ரெண்டு மூணு வருஷம் போறேன். ஆண்டவர் சொன்னார், அவன் சர்ச்சுக்கு போவதை நிறுத்திடு அப்படின்னாரு. ஏன் அப்படின்னும் போது, அவனுக்கு சாப்பாடு போட்டாச்சு, அவனை அசைப்பட சொல்லு, அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான், என்ன பண்ண மாட்டேங்கிறான், அசைப்பட மாட்டேங்கிறான், அவனை முதல்ல அசைப்பட சொல்லு, நீ அப்புறமா போலான்னு. இப்ப என்ன பிரச்சனைனா, அவரும் நம்மளும் மூணு வருஷம் பாண்டிங் ஆயிட்டோம். அவரு, அண்ணே நான் என்னென்ன உங்களை கேட்கிறேன், ஒரு வாரம் தானே கேட்கிறேன், வந்துருங்கண்ணே அப்படின்றாரு. இப்ப நாம அவரை திருப்தி பண்ணணுமா, தேவனை திருப்தி பண்ணணுமா? வசனம் சொல்லுது, இன்னும் நான் மனுஷனை பிரியப்படுத்தணும்னா இருந்தால் தேவனுக்கு ஊழியக்காரன் அல்லவே. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, எப்ப நீங்க அவனை பிரியப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அங்கேயே ஆவியானவர் ஒதுங்கி ஓரமா நின்றுடுவார். அதுக்கப்புறம் நீங்க சுய சித்தம் முடிவெடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் நிறைய பேருடைய ஆவிக்குரிய வீழ்ச்சிக்கு காரணம். ஸ்பிரிச்சுவல் வீழ்ச்சி இதுக்கு பேரு. இதுக்கு பேர் ஸ்பிரிச்சுவல் வீழ்ச்சி. பாவம் செஞ்சு விழ மாட்டாங்க, தேவ சித்தத்தை செய்யாம விழுவாங்க. அங்க போனா கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும். இப்போ வெளிநாடுகளுக்கெல்லாம் எனக்கு கூப்பிடும் போது ஒரு கணக்கு ஒன்று ஆட்டோமேட்டிக்கா ஒரு மைண்டில், இந்த போயிட்டு வந்தா இவ்வளவு வரும் இவ்வளவு வரும். ஆண்டவர் சொல்வார், எங்கேயும் போகாத ஜோமன் நம்பர். சில நேரத்தில் முடியாதுன்றவோம், அதான் நல்லதும் கூட. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இது ஸ்பிரிச்சுவல். தாவீதுக்கு நடந்தது ஸ்பிரிச்சுவல் வீழ்ச்சி, ஆபிரகாமுக்கு நடந்தது உலக பிரகாரமான வீழ்ச்சி. இந்த ரெண்டையும் ஜெயிக்கிறதுக்கு பேர் தான் மெல்கிசேதேக்கின் முறைமை. இதுல உங்களுக்கும் எனக்கும் சுய சித்தம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இயேசு மரித்து திரைச்சீலைக்குள் பிரவேசித்தது போல நீங்களும் நானும் மரித்து திரைச்சீலைக்குள் பிரவேசிக்கணும். சாகணும். உங்க சுய சித்தத்துக்கு சாகணும். மாம்சம் சாகணும். என்னை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழுகிறார். இந்த இடத்துக்கு நீங்கள் நானும் வரணும். வந்தால் மட்டும்தான் அதை அடைய முடியும், அந்த அச்சீவ்மெண்ட்டுகளை வர முடியும். இன்னைக்கு அந்த பூரணப்படுதல் மெல்கிசேதேக்கின் முறைமையில அந்த பூரணப்படுதல் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. ஆனா ஆரோனின் முறைமையில இல்ல, பழைய ஏற்பாட்டுல இல்ல. இப்ப பூரணப்படுத்த வேண்டிய நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஆபிர நான் ரெண்டு காரியத்தை மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன், ஆபிரகாம் தாவீதை பத்தி. இந்த ரெண்டு காரியத்திலும் நீங்கள் நானும் பூரணப்படுத்தல இருக்கிறோமா? ஒன்று, உலகத்தையும் ஜெயிக்கணும், ஸ்பிரிச்சுவலி இருக்கக்கூடியதானே. இப்ப பாருங்க, இயேசு கெத்செமனேல வந்து முழங்கால் போட்டு ஜெபம் பண்றார். இப்போ அவர் வந்து என்ன பண்றாரு? ஸ்பிரிச்சுவலி உலக பாவத்தை சுமந்து தீக்க போறார்.
அந்த இடத்துல அவர் பிதாவை பாட்டு கேட்ட கேள்வி என்னன்னா, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். அவர் கேட்கறதுல நியாயம் இருக்கு. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வருஷத்தோடைய பிரச்சனையை சால்வ் பண்ண போறாரு. அதோட கொடுமை ரொம்ப ஜாஸ்தி. மொத்த பாவம், மொத்த மனுஷனுடைய பாவமும் அவர் மேல இறங்க போகுது. அதுக்கப்புறம் வரப்போற நம்முடைய பாவத்தையும் சேர்ந்து சுமந்து தீக்கணும் அவர். ஆனாலும் ஒரு ஒரு டேக் ஒன்று போடுவார், ஒரு லைன், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக்கணும். எனக்கு ஆயிரம் எண்ணம் இருக்கு ஆண்டவரே, எனக்கு ஆயிரம் ஆசை இருக்கு, எனக்கு ஆயிரம் விதமான எண்ணங்கள் இருக்கு, எனக்கு இதை படிக்கணும்னு ஆசை இருக்கு, என் பிள்ளைய இது படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்கு, எனக்கு இந்த நாட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்கு, எனக்கு இப்படி ஒன்று செய்யணும்னு ஆசை இருக்கு. ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுள். எந்த ஒரு காரியத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் சித்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. நான் சொல்றேன், உங்க மேல இருக்கிற மெல்கிசேதேக்கின் முறைமை என்பது ஹெவன்லி பிளான். அது பரலோகத்தில் இருக்கிற புதிய எருசலேம் கொண்டு வர பிளான். அந்த பிளானை மாம்சத்திலிருந்து உங்களால செய்யவே முடியாது. மாம்சத்தை சாகடிக்கிறதுனால மட்டும்தான் செய்ய முடியும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அது ஹெவன்லி பிளான். அது வந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர போற புதிய எருசலேம். அதில் நீங்களும் நானும் ஜீவக்கற்களாக இருக்கிறோம். அப்போஸ்தலர்கள் அஸ்திவாரம். இப்ப நாம அதுல ஒரு பார்ட்டா இருக்கணும்னா மாம்சத்துல அந்த சித்தத்தை செஞ்சு முடிக்க முடியாது நம்மளால. ஏன்னா அது ஆவியின் திட்டம். இப்போ ஆபிரகாம் மாம்சத்தில் இருக்கிற வரைக்கும் ஈசாக்கு பிறக்காது. ஏன்னா அது ஆவிக்குரிய திட்டம். மாம்சம் செத்தாதான் ஈசாக்கு பிறப்பான். அதே மாதிரிதான் உங்களுக்குள்ள இருக்கிறதான பரலோகத்தின் திட்டத்தை நீங்கள் செய்து முடிக்கணும்னா உங்களுக்குள்ள இருக்கிற மாம்சம் செத்தாதான் முடியும். மாம்ச சிந்தனை, மாம்ச சித்தம், மாம்ச ஆசை, எண்ணம், இதெல்லாம் பாவத்துக்கு சொல்லல, அதெல்லாம் ஃபர்ஸ்டே செத்துடணும். நான் சொல்றது ஸ்பிரிச்சுவல், மாம்சத்தின்படி ஸ்பிரிச்சுவலா தாவீது ஆலயம் கட்டணும்னு நினைச்ச மாதிரி, அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய ஆசைய மாம்சத்துல இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணணும். ஒரு இப்போ ஒரு நானா இருக்கிறேன், எவாஞ்சலிஸ்டா இருக்கேன். இன்னைக்கு வரவங்களுக்குலாம் என்ன ஆசை இருக்குது? உடனே மினிஸ்ட்ரி டெவலப் ஆகணும், உடனே டெவலப் ஆகணும். யூடியூப்ல ஒரு பாட்டை போட்டோமா, ஒரு பத்து பத்து மில்லியன் மக்கள் பார்த்தாங்களா, உடனே ஊழியம் வளர்ந்துச்சா? இதை கர்த்தர் விரும்பல. இந்த மாதிரி வளர்றத கர்த்தர் விரும்பல. இப்ப நேத்து பேசிட்டு இருந்தோம் பாஸ்டரோட உட்காந்து, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டா பதினேழு ரெண்டாயிரத்தி ரெண்டா பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது, ரெண்டாயிரத்தி எட்டு நைன்டி எயிட் அங்கிருந்து உருவாக்கி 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 கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு இங்க வந்து நிக்க வச்சிருக்கிறார். இருபத்தி ஏழாவது வருஷத்துல நம்மளை பாக்குறான் ஒருத்தன், அவனுக்கு என்ன தோணுது? இவரை மாதிரியே வரணும். என்ன பண்ணலாம்? இவர் என்ன பண்ணாரு? யூடியூப்ல போட்டாரு. ஏய், நாங்க யூடியூப்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டோம்.
யூடியூப்ல என்னன்னு எங்களுக்கு தெரியாத காலத்துக்கே வந்துட்டோம். இவர் யூடியூப்ல தான் ஃபேமஸ் ஆகிருக்கிறாரு. நாமளும் பாஸ்டர் ஜஸ்டின் மோசஸ் மாதிரி வரோம். என்ன பண்ணலாம்? நாலு பேரை திட்டுறோம். ஆமாம், அப்படி தான் வச்சிருக்கான் எங்கள் ரெண்டு பேரையும். எங்களுக்கு பேரே என்னன்னா திட்டுறவங்க. அதுவும் அந்த கட் பண்ணி போகிற ஆள்லாம் இருக்குல்ல, அதுவும் அதை தான் கட் பண்ணி போடுது. நாங்கள் அன்பாக பேசுகிற எதுவுமே வரமாட்டேங்குது. உடனே அவன் என்ன முடிவு எடுக்கிறான்? நாமளும் இதே மாதிரி திட்டுறோம். அவன் எப்படி திட்டுறான்னா கண்டபடி திட்டுறான். அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, இந்த எம்டி ஜெகனை பார்த்து நிறைய பேர் இந்த மாதிரி மோச மோசமாக திட்டுறாங்கிறான். நாங்கள் திட்டவும் சொல்லலை. அவன் ஆசை என்ன, இன்னைக்கு பார்க்குறான். நான் எப்பவும் எங்கள் பாஸ்டர் பார்த்துருக்கேன். எங்கள் பாஸ்டர் ஒரு டேட்சன் கார் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல கார் வாங்கினாங்க. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் அவருக்கு என்னப்பா கார் வச்சிருக்காரு. அதே தெருவில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிளில் போயிருக்காரு அவரு. சைக்கிள் செயின் அருந்துருச்சு, வேற வழி இல்லாமல் சைக்கிளை தள்ளிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்கே வந்ததை பரலோகம் பார்த்து அவருக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டது. அவருக்கு வயசாகும் போது அவருக்கு தேவையான ஒரு காரை கொடுத்தது. இப்போ பார்க்குறவனுக்கு என்ன தோணுது? இவருக்கே கார் வாங்கிட்டா நம்ம ஏன் வாங்கக்கூடாது? இங்கே தான் வீழ்ச்சி வருது. நீங்கள் எதை ஃபாலோ பண்ணணும் தெரியுமா? எங்களையும் ஃபாலோ பண்ணாதீங்க, எங்களையும் ஃபாலோ பண்ணாதீங்க. நான் சொல்றேன், உங்களுக்குன்னு ஒரு திட்டத்தை பரலோகம் எழுதி வச்சிருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கை ரேகை இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பரலோக ரேகை இருக்கு. நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்திலே வரையப்பட்டிருக்கிறது. அவர் கொண்டு வருவார். அது ஸ்பிரிச்சுவல் பிளானா இருக்கும். உங்களை அழகா எங்க உடைக்கணுமோ அங்க உடைச்சி, எங்க நொறுக்கணுமோ அங்க நொறுக்கி, சில நேரத்தில் கர்த்தர் உங்களை இடத்துல ஒரு இடத்துல உடைப்பாரு, நீங்க உடைய மாட்டீங்க. ஏன் உடைக்கிறார் தெரியுமா? உங்களை கொண்டு போய் ராஜாவா உட்கார வைக்கும் போது இந்த உடைச்ச பகுதி அது உடைஞ்சிருந்தாதான் உங்களுக்கு அங்க பெருமை வராது. அதுக்கு தான் இங்க உடைப்பாரு. நீங்க இங்க உடைக்கவே விட மாட்டீங்க. ஆ, நான் யார் தெரியுமா? நாங்களாம் எங்க ஊர்ல எப்படி இருந்தோம் தெரியுமா? இப்ப ராஜாவான பிறகும் அங்கேயும் அதே தோணும், சவுல் மாதிரி ஆயிடுவீங்க. அதுவே தாவீது மாதிரி ஆடு மேய்ச்சி அப்படியே ஆட்டோடையும் அது சிங்கத்தோடையும் கரடியோட சண்டை கண்டை போட்டுக்கிட்டு உருண்டு பிறண்டு வந்தீங்கன்னா ராஜாவா உட்காரக்கும் போது உங்களுக்கு பெருமை வராது. நான் தானே தப்பு பண்ணேன், இந்த ஆடுகள் என்ன பண்ணுச்சுன்னு ஃபீலிங் தான் வரும் உங்களுக்கு. கர்த்தர் உங்களை கொண்டு வர்றதுக்கான பாதை இருக்குல்ல, அதை நீங்க வரணும். ஒவ்வொருத்தருக்கும் வச்சிருக்காரு. நீங்க என்ன பண்ண விரும்புறீங்கன்னா ஷார்ட்கட் இமிடியேட்டா. அதைத்தான் சொல்றேன். மெல்கிசேதேக்கின் முறைமைனா என்னன்னா, ஹெவன் உங்களுக்கு ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கோம் கரெக்டா. அந்த பிளான்ல எல்லாமே இருக்கும். உங்க நாகர்கோயில் மத்தியான சாப்பாடு மாதிரி கூட்டு, பொரியல், அவியல், பொரியல், தீயல் எல்லாம் இருக்கு தானே? எல்லா எள்ளும் இருக்கும் உங்களுதுல. பெரிய ஆசீர்வாதம் தான் அது. இல்ல தீயல் பொரியல் வாசனம் கேட்டா சொல்றது இல்ல. இப்போ அவங்க நினைக்கிறாங்க இனிமேட்டு நான் வாய் திறந்தா பாருங்க.
நீங்க இல்லை, ஆறு எள்ளு இருக்கும்ல, ஆறு எள்ளுக்கு சேர்ந்தாதான் அதுக்கு பேர் சமையலாமா. அது நாகர்கோயில் சாப்பாடுல தான் இருக்கும். அதே மாதிரி தான் மெல்கிசேதேக்கின் முறைமையில கர்த்தர் உங்களுக்கு எல்லாத்தையும் வச்சிருப்பாரு. எல்லாம் இருக்கும். உங்களை உருவாக்குறது இருக்கும், உங்க தரிசனத்தை உருவாக்குறது இருக்கும், அதுக்கு நடுவுல உங்களுக்கு வேண்டிய வரங்கள் இருக்கும், உங்களுடைய சந்ததிகளுக்கு தேவையானது இருக்கும். எல்லாத்தையும் அதுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருப்பார் ஆண்டவர் பக்காவா. அந்த முறைமைக்கு நீங்கள் விட்டு கொடுத்தால் மட்டும்தான் அவர் நினைச்சதான அச்சீவ்மெண்ட்டை அடைய முடியும். இல்லை என்றால் நீங்கள் ஆரோனின் முறைமைக்குள்ள போயிருவீங்க, பூரணப்படாத கூட்டமா மாறிடுவீங்க. உங்களையும் என்னையும் கர்த்தர் பூரணப்படுத்துற கூட்டமாய் மாற விரும்புகிறார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் எழுந்திருக்கலாமா? நாம ஆண்டவர் நோக்கி பார்க்கலாமா? எல்லாம் கண்களை மூடுவோம். வேதம் சொல்லுகிறது, ஆரோனின் முறைமையிலே பூரணப்படுதல் உண்டாயிருக்குமானால் வேறொரு ஆசாரியத்துவம் எழும்ப வேண்டியது என்ன? நீங்கள் இந்த உலக பிரகாரமான சிந்தனையில, உங்க அறிவுல, உங்க படிப்புல, உங்க ஞானத்துல, உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ்ல இதை வச்சுட்டு உங்களால ஒண்ணு பண்ண முடியும் நீங்கள் நினைக்குவீரானால், ஏன் அப்புறம் ஆவிக்குரிய முறைமை உங்களுக்குள்ள வேலை செய்யாது? உலக பிரகாரமான எந்த ஒரு உங்க ஞானமும் கர்த்தருக்கு முன்பாக குப்பை. நீதியே குப்பன்ட்டா, நம்முடைய நீதியே அழுக்கான கந்தைனா, நம்முடைய அழுக்கான சிந்தனை எப்படின்னு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உலக பிரகாரமாயும் சரி, ஆவிக்குரிய விதத்திலும் சரி, நூறு சதவீதம் உங்களை தேவன் கையிலே ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களுக்குள் ஒரு பூரணப்படுதல் உண்டாயிருக்கும். ஏறக்குறைய கிறிஸ்துவை போல நீங்கள் மாறுவீர்கள். அதான் பவுல் சொல்றாரு, கொஞ்சம் குறைய. இயேசு சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். ஆனா பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல என்னை பின்பற்றுங்கள். அப்படி தைரியமா அவரால் ஏன் சொல்ல முடியுதுன்னா, இந்த சத்தியத்தை அவர் அறிஞ்சதுனால மட்டும்தான். அவருக்குள் எந்த விதமான சுய சிந்தனை, சுய சித்தமே இல்லை. அவ்வளவுதான். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அப்படி போறாரு அவர். எப்படி இயேசு பிதாவுக்கு கீழ்ப்படிஞ்சாரோ அப்படியே பவுல் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறார். இப்ப நீங்களும் நானும் அப்படி இருக்கிறோமா? எல்லாம் கேட்போம், எல்லா செய்தியெல்லாம் கேட்போம், சத்தியம் கேட்போம். ஆனால் சொந்த வாழ்க்கை வரும்போது, ஒரு தேவை வரும்போது, பிள்ளையோட எதிர்காலம் வரும்போது, பிள்ளையோட படிப்புன்னு வரும்போது, அது தேவ சித்தமா? தேவன் தான் அந்த படிப்பை சொன்னாரா? கர்த்தர் அவருடைய தரிசனத்தின்படி பிள்ளைய படிக்க வைப்பாரு. நமக்கு ஆசை, நான் தான் சரியா படிக்கல, என் பிள்ளைங்களாவது படிக்கட்டும். நான் தான் இந்த டாக்டருக்கு படிக்கணும்னு நினைச்சேன், என்னால் படிக்க முடியல, என் பிள்ளையாவது படிக்கட்டும்.
இப்படி நிறைய பேருக்கு தங்களுடைய ஆசையை பிள்ளையின் மேல் திணித்து.